ஒன்று இந்த அக்கள் வந்து சகவாத்தையும் கலபையும் ஆள வேண்டிய அக்களு சகவாத்துக்கும் கலபுக்கும் அடிமையாகிட்டால் சரியில்லை அப்படின்னு ஓதணும் சகவாத்துகளையும் அந்த கொளபையும் அடக்கி அரசால் சக்தி உக்கூலுக்கு இருக்குது அப்படி இருந்தால் தான் நல்லது ஷகமாத்துக்கள் காலிபாய் பதபு காலிபாயி அக்கள் அக்களும் மகளும் பாயிட்டால் சரியில்லை அப்படின்னு ஓதணும் அதுக்கு அதைத்தான் சில உதாரணங்கள் மூலமாக விளக்குல விளக்குறோம்ன்றார் அது மிசாலு லவ்வலு இந்த மிசாரா அந்த கூட நாம் சொல்லுவோம் ஒரு உதாரணம் மூலம் மசலு நஃ்சல் இம்சானி ஃபி பதனி க ரொம்ப கருத்தாக பார்க்கணும் பின்னால் வர வர விளங்குறாருந்தான் முன்னால் போதன வரிகளை நாம் மனசில் வச்சாத்தான் பின்னால் உண்டான வரிகள் விளங்கும் இன்சானுடைய நப்சுக்கு உதாரணம் அவனுடைய பதனுக்குள் அவனுடைய உடலுக்குள் இன்சானுடைய நப்சுக்கு உதாரணம் இன்சானுடைய நப்சு நப்சுன்னு தான் என்ன அந்த லத்தீஃபத்துர் ரப்பானியா கல்புக்கு என்ன அர்த்தம் செய்தோமோ அதுதான் அனி பின் அப்சி என் லத்தீபத்தல் மது கூறத்தை ஏற்கனவே கூறப்பட்ட இந்த லத்தீபத்தில் ரப்பானி ஆகின்ற வகுவல் முகாத்தபு வகுவல் முகாத்தபுன்னு சொல்லவே ஐவான நாச்சிக்கு அந்த ரூ ரூபா ரூ இன்சானி அதுதான் அந்த லத்தீப லத்தீபத்தை தான் நாம் உத்தேசிக்கிறோம் அப்போ இந்த உடலுக்குள் அந்த நப்சு இன்சான்ங்கிறது க மசலி மணிக்கின் ஒரு ராஜாவை போல ஆயிடும் ஒரு ராஜ மசலுக்கும் க மசலின் அதிர்ஷ்டவுக்கு சொன்ன மாதிரி அதுக்கு உதாரணம் ஒரு ராஜாவுடைய உதாரணத்தை போல ஸ்ரீ மதீன திஹிவம் மம்லக்கத்தி ஒரு ராஜா அவருடைய ராஜதானியிலே அவருடைய பட்டணத்திலே மம்லக்கத்தின் அவருடைய ஆட்சிக்குள் பட்ட ராஜதானி ஒரு ராஜதானியிலே ஒரு ம ஒரு ஒரு ராஜாவுடைய மஞ்சளத்தில் இருக்குது இந்த நப்ஸு இது ஒரு உதாரணம் இப்போ இன்னல் பதனை அது ராஜாவாக இருந்தால் அதனுடைய அதனுடைய ராஜதானி எது இந்த உடல் முழுவதும் அதனுடைய ராஜதானி இந்த உடலுக்கெல்லாம் ராஜா போல் பாபா அவர் உள்ளே உட்காந்துருக்கிறாரு கண்ணால் பார்க்க முடியாத அல்லாஹ் கொடுத்த ஒரு தனி சக்தி ரூஹானி சக்தி நம்ம இந்த உடலை ஆளுது அதுக்கு பிறந்த ஹைவா ரூ ஹைவா ரூ இன்சானின்னு பேர் அதுதான் நாத்திக்குன்னு போயிரு நாத்திக்குன்னா ஒழியக்கூடியது ஐ பெரிய ஒரு அரிசி வரைக்கும் போகக்கூடிய சக்தி உள்ளது அதுதான் அதுக்கு தான் இறப்பு இல்லை அந்த ரூவுக்கு தான் இறப்பு இல்லை அப்போ பார்க்கலாம் இப்போ இன்னல் பார்த்தோன்னா இந்த உடல் மம்லகக்கத்து நப்ஸி இந்த நப்சுனுடைய ராஜதானியாக இருக்கும் நப்சுடைய ஆளுமைக்கு உட்பட்டதாக இருக்கும் எது இந்தப்பா தான் மமலக்கத்து நப்ஸி நப்சுடைய ராஜதானி ஆலமுகா நப்சுடைய உலகம் இந்த நப்ஸுடைய ஸ்தரமான இடம் இந்த இடத்த விட்டு எங்கேயும் போது முஸ்தக்கர் ஸ்ட்ராங்கான இடம் நபுரீஸ் தாங்கான இடம் இப்போ மதீனத்துகா இந்த நப்சுடைய பட்டணம் யார் தூக்குழு இந்த உடல் உதாரணத்தை உதாரணிக்கிட்டீங்களா சரி இனி அடுத்த அப்படி இப்போ இது இந்த உடல் இந்த நப்சுடைய ராஜகராக இருக்கிற போது ஒரு ஒரு ஆட்சியை வளர்க்குற மாதிரி வளர்க்குறார் இந்த நப்ஸுக்கு வெளிரங்கமான படை ஒன்று இருக்குது ஒளங்கமான படை வேணும் இல்லை நாட்டுக்கு பட ஜவாரி ஹுஹா அந்த நப்ஸுடைய எழுதிக்கணும் ஜவாரி ஹுகா லாயிரத்துன்னு எழுதிக்கணும் புறத்திலே எரிக்கக்கூடிய அதனுடைய உறுப்புகள் கை காலு மூக்கு காது அதனுடைய லாயிரத்துன்னு எழுதிக்கணும் அந்த காவுடைய நம்பர் அந்த நப்சு இந்த நப்ஸுடைய வெளிரங்கமான உறுப்புகள் குவாகா அங்கால் பாத்தினத்தையும் நினைக்கும் அதன் நீ கண்ணுக்கு போலாகாத பாத்தினத்தான குவாக்கள் காதை பார்க்கலாம் காதில் இருக்கக்கூடிய குவத்தை பார்க்க முடியாது காது தெரியுது நான் நான் இப்போ பேசுகிறேன் நீ கேட்குறீங்க காதில் உள்ள அல்லாத்தில் கேட்கும் சக்தியை கொடுத்துருக்குறான் அந்த கேட்கும் சக்தியை யாரும் பார்க்க முடியாது பாபா காதை தான் பார்க்குறீங்க மூக்கை பார்க்கலாம் மூக்கு உணரக்கூடிய சக்தி இருக்குது அது கண்ணுக்கு தெரியாது அதுக்கு தான் சொல்கிறாரு குவாகா என் நம்சடிய குவத்தால் பாத்தின பாத்தினத்தால் குவத்து ஆபாசஹம்சால் ஆகிறா இருக்குது கேட்கும் சக்தி முகரும் சக்தி இது பாத்தினுத்தான் அதனுடைய அது இடந்தால் தெரியுதே தவிர குவத்து வரைஞ்சிதான் இருக்குது அதே மாதிரி வண்டி என்ன இங்கே அஞ்சு சக்தி இருக்குதுன்னு சொல்லமே சொன்னமும்ல அதை பாத்தினது இதெல்லாம் இப்போ குவாக்கள் பாத்தினத்தூ நவ்சுடைய கண்ணுக்கு தெரியாத குவாக்கள் இம்மஞ்சிலத்தில் சொன்னாய் வல்ல அமலத்தி கூலி ஆட்களுடைய மஞ்சளத்தில் இருக்குது வல்ல அமலத்தி பனியாட்களுடைய மந்திரத்தில் அமலத்தினா பனியாட்கள் சொன்னாண்டா தொல் தொழிலாளியுடைய சொன்னால் சாணிஜம் சொன்னாங்க தொழில் செய்யக்கூடிய தொழிலாளிகளுடைய அந்தஸ்தில் இருக்குது பணியாட்களுடைய அந்தஸ்தில இருக்குது இது இது எல்லாம் செய்யும் அதுக்கு நம்சுக்க வேண்டியதெல்லாம் செய்யுது கை செய்யுது செய்யுது பணியாட்களும் தொழிலாளிகளும் மாறி புது இல்லையா இன்னும் இந்த அல்லாஹத்தில் அக்னியத்தான குவத்துன்னு ஒன்று கொடுத்துருக்குதான் இல்லை குவத்தில் அக்ரி அதை இல்மு தப்பக்குற இந்த அக்கலிய ஒரு குவத்துள் அக்கலியத்துள் ஃபக்கீரத்து லகு அதுங்களா அடுத்த அப்படி ஒரு குவத்து ஒன்று இருக்குது அக்கலியத்தான அல் முக்கிரத்துனால் சிந்திக்கக்கூடிய அல்மு ஃபக்கீரத்து லகு லகுன்னா அந்த நப்ஸுக்கு அப்போ நப்ஸை பார்த்து அல் நப்ஸு அக்கரு அண்ணது நப்ஸுங்கிறது முது அக்கரும் ஒன்று முதக்கராவும் மேலும் ஒன்றை தான் மேலும் லத்தீஃபத்தூர் ரப்பானியான்னு சொல்லும்போது இந்த லத்தீஃபாவை பார்த்து ஹாண்டு மீடிச்சு மேலே ஆலமுக முஸ்தக்கர்ச்சு இப்போ அல்முஃபா கீரத்து இல்லை கூண்டு போகிறது நப்ஸப்பாத்ஸ் அதில் அங்கே மேலே ஹாண்டு மீடிச்சேன்னு சொல்லக்கூடாது நப்ஸப்பாத் ரெண்டு மீறலாம் லத்தீபத்தை ரப்பானியாங்க வச்சுக்கிட்டிங்கன்னா ஆண்டு நப்ஸுங்கிறது ஒரு சக்தி ஒரு விழா கொடுத்த ஒரு சக்தி அதனால் ஒரு அக்கர் பண்ணாமல் அந்த நப்ஸுக்கு சிந்திக்கக்கூடிய குவத்தில் அக்கலியாக இருக்குதே எப்போ நப்ஸு ராஜாவுடைய ஸ்தானத்தின்னு வச்சாச்சு ராஜா ராஜாண்டா ராஜாவுக்கு ஒரு மந்திரி இருக்கு மந்திரி வேணுமே மந்திரி இந்த அக்கல் தான் மந்திரி எதுக்கு நவ்சுக்கு மந்திரியாகிடுது அக்கல் அந்த நவ்ஸுக்கு சிந்திக்கக்கூடிய குவத்தில் அக்கலியாக கல்முசீரி யோசனை சொல்லி தரக்கூடிய முசீரிண்டா விஷாரா செய்யக்கூடிய அர்த்தமல்ல இப்படி போனால் இப்படி வரும் இப்படி போனால் இப்படி வரும் மந்திரி கழகு வரும் பொருள் உரைத்தல் மந்திரி கழகு வரும் பொருள் பின்னால் வர்ற பொருளை முன்கூட்டியே தரது மந்திரி கல்முசீரின் நாசி நல் நலவை நாடும் நல்லாசனை நல்லோசனை நல்லோசனை கூறும் ஒரு மந்திரியை போல் நாசினா சீனா நிலவே நாடும் ஆ நல்லோசனை கூறும் மந்திரியை போல பல்வசீரில் ஆக்கிலி அடுத்தாவிட்டோம் அத்துபுத்தவிசீலில் முன்னா முன்னால் என்ன அர்த்தம் கொடுக்கணும்னு பின்னால் உள்ள எழுத்து நம்மளை அறுவட்டி காட்டணும் அதுக்கு பிறகு அத்துபுத்தவிசியல் வேறு அதிசலையும் சரி குழாலேயும் சரி மீட்டு பின்னால் முன்னால் வர்றவோல பின்னால் வர்ற லபு அர்த்தம் அர்த்தம் நல்லாயிருக்கும் தெளிவாக இருக்கும் அது இந்த அர்த்தம் தான் அதுக்குன்னு காட்டும் அதுக்கு பேர் என்ன அத்து தப்சீர் தப்சீருடைய அது மாதிரி பல் வசீரின் நாசி ஆக்கில் ஆக்கில கொடுக்கும்போது தீட்சண்ய புத்திமானான ஒரு வசீரை போல இருக்கு இப்போ கல் முஷீரின் நாசிக்கு என்ன அர்த்தம் வசீரில் ஆகிய அர்த்தம் கொடுக்குறாரு எவ்வளவு நாடும் நல்லோசனை நல்லோசனை ஆலோசனை கூறும் மந்திரியை போல இன்னும் தீட்சண்யமான ஒரு மந்திரியை போல எது அக்கள் இந்த நர்ஸுக்கு அக்கல் ஒரு மந்திரி அவர்கிட்ட கேட்கணும் அக்கள்கிட்ட கேட்கணும் எப்படி போகலாம் எப்படி இருந்தால் நான் நல்லா நத்தி வைத்த ரம்பானியாக பாதுகாக்க முடியும் அப்படின்னு அக்கல் சொல்லணும் இனி மனிதனுக்குள்ளால் பேராசைன்னு ஒன்று இருக்குது மனிதனுக்குள்ளால் கோபம் என்ற ஒன்று தன் இருக்குது இந்த கோபம்னு சகவத்தியாக எல்லாம் உள்ள வச்சானே இந்த ரெண்டும் அந்த நப்ஸுக்கு எந்த அந்தஸ்தில் இருக்குது ஷகுவத் லகு அந்த நவ்ஸுக்கு சகுவத்துங்கிற ஒன்று இருக்குது இல்லையா அந்த சகுவத்து நாட்டுக்குள்ளாலே ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு மனுஷனும் அந்த பதனில் தான் பதன்தான மம்ல கத்து நப்சுக்கு மம்பளக்கத்து இந்த பதன ஆழத்தானே அது இருக்குது நப்சு அப்போ மம் இது ராஜதானின்னா ராஜதானியில் உள்ளவங்களுக்கு சாப்பாடு வேணாமா நப்சு ராஜாவாகி போச்சு இந்த உடலுக்கு பதனங்கிறது நம்சுடைய ஆழமாக போச்சு இந்த உடல் நம்ம நம்சுடைய ஆழமாக போச்சுன்னா இந்த உலகத்தில் இந்த பதனை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமா இல்லையா எல்லாம் கவனிக்கணும் இந்த பதன் தான் ராஜதானி இந்த ராஜதானியை கொண்டு முறாதன்னா மக்கள்லாம் இருந்த மக்கள் தான் மம்ளை கத்து அவங்க ஒரு ராஜா இருந்தாருன்னா மக்கள்லாம் இந்த மக்களுக்கு சாப்பாடு வேணுமே சாப்பாடு கொண்டு வரணும்ல சகுவத்து வளம் இருக்குது பரவகுபத்துல சகுவத்து கல் அப்தி சூயி கெட்ட உள்ள ஒரு அப்த போல இருக்குது எதிரிவு தாம உணவை அது கொண்டு வரும் கொண்டு வருகிறான் வல் மீறத்தன்ன வாழ்வாதாரங்கள் அத்தாமு கைருகு எல்லாம் எடுத்துக்கோ தாமின உணவத்தை எடுத்துக்கொள்ளும் மீரத்ங்கிற வார்த்தை அத்தாமு கைருகு மனிதன் ஜீவியத்துக்கு வேண்டிய என்னென்ன தேவையோ அதுக்கு பூரா மீரத்துன்னு சொல்லுவாங்க வாழ்வாதாரங்கள் வாழ்வாதாரங்களை மதீனாவின் பக்கம் கொண்டு வருகிற ஒரு அப்த போல் இருக்குது சொல்லுங்கள் ஆசை ஆசை ஆசைய ஆசை இருந்தால் தானே ஆசை உள்ள எல்லாம் கொண்டு வர முடியும் அவர் கொண்டு வந்து கொடுத்தா தானே இப்போ அந்த இந்த வயிறு சாப்பிடணும் அது கொண்டு சாப்பிடணும் ஒன்று நடக்கணுமே அப்போ அது ஒரு அந்த போல அவர் உணவு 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 மந்திரியை போல உணவு மந்திரி இருக்கிறான்ல அந்த ஸ்தானத்தில் இருக்குது எது எது சகுவத்து சகுபத்து இல்லாவிட்ட ஒன்றும் சகுத்திற்க போய்த்தப்ப பொண்ணு கேட்குறாங்க அவனை போடுறாங்கன்னா அவங்க இது வரைக்கும் ஏதாவது உருவாகி பேச மாட்டேங்கிறானே இலையை கல்யாணம் கல்யாணம் துடிக்கிறா மூத்த கம்பச்சி கொண்டு இருக்கானே சாமான் இல்லை போல் தெரியுது அது அப்படிலாம் சொல்லிக்கிறாங்களா இல்லை உள்ளத்துல சரியில்லை அவனுக்கு இல்லை சென்னியின் போல் தெரியுது இப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா உதாரணத்துக்கு சொல்கிறேன் இது தன்னால் விலைங்க அங்காம் சொல்கிறாங்க சகுவத்திற்கு போய்த்தே வருது

அது மொத்தம் இருக்கிறாரான்னு நீங்களே அவங்க அவங்க கத்தாட்ட பேசணும் நீங்களே தான் இருக்கிறாரான்னு கேட்டேன் உங்களுக்காக அவன்கிட்ட கேட்டேன் நான் கேட்டுக்கிறேன் நீ எப்படி கேட்டேன் அவன்கிட்ட பேசுனாவே ரோசம் பேசுனாவே தாழ்மையாக காலாக கருப்பில் கருப்பில் கருப்பு இருக்குது அப்படின்றான் நீ அதை கேட்கல அவன்கிட்ட போய் உன்னை கூப்பிட்டு ரோசம் அடுத்த நம்மனாவே அடுத்த ஒன்று போனோம் ரோஷன் தான் வலபுக்கு பச வச்சது மாதிரி அதுக்கு தான் சொல்கிற ரெண்டையும் சொல்கிறார் வலபும் கம்மியத்துங்கிறது லெகு அந்த நப்சுக்கு கசாயிபி சுரத்தா போலீஸை போல் இருக்குது போலீஸ் இந்தபும் எதை போல் போலீஸ் கலபு இருக்குது கோபம் எந்த இடத்துல இருக்குது போலீஸு போல் இருக்குது என்ன சொல்லி பாருங்கள் இந்த இவன் இருக்கிறானே இந்த அப்துல் இருக்கிறானே இப்போ அப்துல் ஜாலிபின் மீரத்தி வாழ்வாதாரத்தை கொண்டு வரக்கூடிய அப்துல் இருக்கிறானே சகவத்து கர்தாபு ரொம்ப பொய் சொல்லக்கூடியவன் தந்திரகாரன் இதரகாரன் ஹத்தாவுன்னு சதிமோசம் செய்கிற பய வாழ்வாதாரத்தை கொண்டு வரவன தவிர அவனை போல பயங்கரமானவன் யாரும் கிடையாது இந்த சகவத்து கொண்டு வரலாம் கொண்டு போய் குடியில் பாட்டி விட்டுருவா குளியில் பாட்டி விட்டுருவா நல்ல தானே இருந்தாங்க ஐயா இப்படி இறங்கினேன் என்ன போய் தெரியலீங்க போயிடுறான இல்லையா ரொம்ப நல்லவன் கெட்டு போயிடறானில்ல ஆ சௌத்து தானே அதுக்கு காரணம் ஆ அப்போ பாருங்கள் கர்தாபு மக்காரு கர்த்தாவும் ஹபீதுன் ரொம்ப அசுத்தமானவன் கெட்ட ராஸ்கல் என்ற சொல்ல முடியல கவிதைன்னா ரொம்ப திரு துட்கலமான ரொம்ப மோசமான காரியத்தை செய்கிறவனுக்கு போயிருந்தேன் கபீத் நம்ம அற்பப்பையன் சொல்ல முடியல ஆனால் கபீதுன்னு அசுத்தமானவன் எத் இருந்தாலும் இவ்வளவு தன்மையை உள்ளே வச்சிருக்கிறான் வெளியில் வர்ற போது தேனாக பேசுவான் தேன் தேனாக பேசுவான் அமல்ல தேனாக இருப்பான் அந்த சவுத் ராஸ்கர் ரொம்ப பார்த்து நடக்கணுங்கிறாரு எத்தனை மசி அவன் காட்சி அளிப்பான் சூரத்தின் நாசி ஒரு நல ஃபுல் லாகிரின்னு வச்சுக்கணும் லாகிரில் ஒரு நலவை நாடக்கூடிய நண்பனை போல காட்சி அளிப்பான் நலவை நாடக்கூடிய நண்பனை போல காட்சி அளிப்பான் அந்த அப்து ஒரு தகத்த அவனுடைய நசீகத்துக்கு உள்ளே இருக்கிறது அவனுடைய உபதேசத்துக்கு தகுதினா உள்ளே இருக்கிறது அது ஷருள் ஹாயிலு நாசமாக்கக்கூடிய தீங்கு இருக்கிறது ஹாலிக்கும் நாசமாக்கக்கூடிய தீங்கு இருக்கிறது இப்போ சும்புல் காத்திலு கொல்லக்கூடிய விஷம் இருக்கிறது தைதனுகு அவனுடைய ஆதத்தாகிறது யாரை பற்றி பேசுகிறாருப்ப சகவத்தை அப்துக்கு வெளியில பார்த்தா சோறு தண்ணி நான் கொண்டு வர்றான் உடலுக்கு அதுக்கு அவன் அவன் பாவாவை கொண்டு வரது போயிருந்ததுனால சாப்பிட்றான் சகுதி திங்கிறத இல்லாவிட்டா நான் கொண்டு வர மாட்டேன் சாட மாட்டான் இல்லை சகுதி தானே அல்வா வாங்கிட்டு வரான் அதை வாங்கிட்டு வரான் பல அல்வா தின்னு பட்டாட்டிகிட்டு கொடுக்குறான் சகுதி இல்லாவிட் கொடுப்பானா இருந்தாலும் பொருளாத பையன் கப்தா சன்னாவுத்து காது இது கதாவு ரொம்ப மோசடிக்கார செடி மோசடி அப்போ இப்போ தைதனுகு அந்த அப்துடைய ஆதத்து உடனே வச்சுக்கணும் அப்துடைய ஆதத்துன்னு சொன்னா சகுபத்துக்கு போயிடணும் அவனுடைய ஆதத்து வாதத்து இப்போ தைதனுகு வாதத்து ரெண்டு பேரே அர்த்தம் முனாசாத்துல் வசீரின் நாசி நிலவன் ஆளக்கூடிய மந்திரியோட சண்டை பிடிப்பு இருக்கும் அது யார் முனாசத்தில் வசீர் நாசி அக்கு அக்களோட போட உனக்கு தெரியும் அவளை பற்றி செவ்வது அக்களுக்கு சொல்லும் அவளுடைய நட்பன் உனக்கு கிணடலா தெரியும் பத்து நிமிஷம் பார்த்தாலே பத்து லட்சம் கொடுத்தது போலடா போய் துறவ அசிங்கம் அசிங்கம்னு சொல்றியே ஓ நீ போட அக்களுக்கு துரத்தி விடும் நாசி அப்போ முனாசுகத்தில் வசீரின் நாசி நிலவை நாடக்கூடிய மந்திரியோட சண்டை போடுவதாக இருக்கும் அவனுடைய பற்பள யோசனைகள் விஷயத்தில் அவனுடைய நிர்வாகங்கள் விஷயத்தில் நிர்வாக விஷயங்களுக்கு தகுப்பீலாத் சண்டை போடுறது தான் எந்த அளவுக்கு சண்டை போடுது தெரியுமா யார் சொல்லுங்க சண்டைப்பா இந்த எந்த அளவுக்கு அக்களோட சண்டை போடுவான் அத்தா லாயகு அந்த அப்து நீங்க மாட்டான் நீ அந்த வசீரோட சண்டை போடுவதில் நின்றும் அவன் திஹி அவனை எதிர்த்து பேசுவதில் நின்றும் காலியாக மாட்டா சாத்தன் கொஞ்ச நேரம் கூட காலியாகும் எப்பவும் இந்த அக்களோட சண்டை போட்டு சண்டை போட்டு அது சொல்லும் அவங்க போய் என்னடாது அவங்க இல்லையா அவர்கிட்ட பொண்டாட்டி ஏன்டா அவர்கிட்ட போய் அதிகமாக ட்ரெயினில் போய்கிட்டே இருக்கிறோம் நம்ம ஒன்றும் இருக்க வேண்டியது தான் நமக்கு முன்னால் பெண்களுக்கும் குழந்தை இருக்கும் சில பேர் பொருஷன் இல்லாமல் போவாள் சில பேர் புருஷனோட போவாள் நம்ம இங்கே இருக்கிறோம் நம்மளுடைய காலத்தில் நம்ம இருக்கணும் அந்த பிள்ளைங்களுக்கு வாங்குறது பிள்ளைங்க வாங்குற பிள்ளைங்க வாங்குறது என்னம்மா இது வேணும்னா வாங்கிட்டு வரேன் கேட்குறது சவியா பேசவே கூடாது தேவையில்லாம் மென் உசின் இஸ்லாமின் மாதிரி அந்த பெண் பார்த்து பாய் இதை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் வேற விஷயம் என்ன வேணாமா இன்னும் சொல்ல ஈவிறக்கம்மா உருசின்லாம் போகிறாள் உருசின்லாம் போறாலே ஈவரக்கம் ஈவரக்கம் தான் கொண்டு விட்டுறது கொஞ்சம் பேசுங்க தூங்கிட்டு இருந்த பாய் எந்திரிங்க பாய் இன்னும் எழுப்புவா கொஞ்சம் அன்பாக பேசுங்க இன்னும் அவ பெண்களுடைய குணம் இது அவசியம் தானா பேசக்கூடாது தேவை இல்லாமல் அவர்கிட்ட பேசக்கூடாது இந்த குழந்தைய வாங்கலாம் அந்த குழந்தைன்னு சொன்னால் பார்த்து சிரிச்சுக்க வேண்டியது அவ்வளோதான் என்னது குழந்தை மாதிரி பிரியும் இல்லையா அதெல்லாம் சும்மா சொல்லாத குழந்தைமாரி பிரியும் இல்லையா தேவையில்லாத செய்யாது அதோட இருக்கட்டும் நேரம் ஆகிடுச்சு அது ஆகி போச்சுன்னா அடுத்து அப்படி ஒரு வாலிக்கு ஒப்பிடுறாரு கல்வாலி கமாண்டிய ஒரு அதிகாரி அதிகாரியை கொண்டு வர்றார் அதிகாரி அவர் விளக்க சேச பாருங்களேன் போயிட்டு வாங்க நடக்கிற